வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மூலிகை பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆடாதொடை. இந்த ஆடாதொடை சாப்பிட்டால் பாடாத ராகம் பாடலாம். அதாவது நமக்கு வந்து தொண்டையில் எந்த ஒரு இன்ஃபெக்ஷன், தொண்டையில் வந்து புண்ணு, இல்லை குரல் வளம் வந்து சரியாக இல்லை, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் குரல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குரல் வளை சார்ந்த பிரச்சனை, அதாவது தொண்டை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது, அது மாதிரி தொண்டைக்கு கீழே சளி இருக்கிறது, நெஞ்சில் சளி கட்டி இருக்கிறது, ரொம்ப நாளாக நெஞ்சுக்குள்ளே வந்து இருப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த மாதிரி சளி பிரச்சனைகள் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடாதொடை இலையை எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கூட ஒரு மூணு மிளகு சேர்த்துக்கோங்க. கொதிக்க வச்சு குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா போதும், அது எல்லாமே வந்து சரியாயிடும். குரல் வளம் வந்து சில பேருக்கு வந்து காற்று மட்டும்தான் வரும், அதிகமாக பேச்சு சவுண்டு வராது. அந்த மாதிரி சவுண்டு வராதவங்களும் இந்த ஆடாதொடை இலையை வந்து பயன்படுத்தலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது.